அன்பு கண்மணி ஜோடி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. கண்மணி விரதத்தை முடிக்கிறதுக்காக கோவிலுக்கு போறாங்க. அங்க போனா கண்மணி அம்மாவோட பக்கத்து வீட்டுக்காரங்க வர்றாங்க. உடனே கண்மணியை பார்த்துட்டு, "என்ன கண்மணி கோயிலுக்கு வந்தியா?" அப்படின்னு கேட்குறாங்க. "ஆமாக்கா" அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொன்னதும், "உங்க அம்மா தான் பாவம் கண்மணி. உங்க அம்மாவுக்கு எத்தனை பிரச்சனை தான் வரும். அவ எத்தனை தான் சமாளிப்பா. பாவம் உங்க அம்மா" அப்படின்னு சொல்றாங்க. "எங்க அம்மாவுக்கு என்ன ஆச்சுக்கா?" அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கேட்குறாங்க. "உனக்கு விஷயமே தெரியாதா கண்மணி?" அப்படிங்கிறாங்க. "என்னாச்சு தெரியாதுக்கா சொல்லுங்க" அப்படின்னு கண்மணி கேட்டதும், "அன்னைக்கு உங்க அம்மாவ வீட்ட விட்டு காலி பண்ண சொல்லி ஹவுஸ் ஓனர் வந்து சொல்லிட்டு போனாங்க. 2 நாள்ல வீட காலி பண்ணணுமாம். அந்த ஆளு அந்த வீட வேற ஒரு ஆளுக்கு வித்துட்டாங்களாம். அதனால அவங்க அம்மா அந்த கவலையில இருந்துகிட்டு இருந்தாங்க. அதே நேரத்தில இடியாப்பம் சுத்தம் இல்லாம விக்கிறாங்கன்னு சொல்லிட்டு, இந்த ஃபுட்டு இது பண்ணுவாங்கல்ல கண்மணி, அவங்க வந்து நீங்க இனிமேலு இடியாப்பம் செஞ்சு விக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லா இடியாப்பத்தையும் குப்பையில தூக்கி போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடி சொல்றாங்க. அத கேட்டுட்டு கண்மணி அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனேவும் வேகமா கண்மணி அவங்க அம்மாவ பார்க்கறதுக்காக போறாங்க. "என்னம்மா இவ்வளோ நடந்திருக்கு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட நீ சொல்லவே இல்ல" அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. "என்னடி சொல்ல? இப்பதான் உன் வாழ்க்கையில கொஞ்ச நாளும் நல்லது நடந்துகிட்டு இருக்குது. என்னுடைய கஷ்டத்த உன்கிட்ட எதுக்கு சொல்லி உன்னையும் கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு நான் சொல்லலடி" அப்படிங்கிறாங்க. உடனேவும் "எனக்கு கஷ்டமா? எனக்கு என்னம்மா கஷ்டம்? நீ கஷ்டப்படுறத பார்த்து தான் எனக்கு கஷ்டமா இருக்குது. எனக்கு என்னமோ இதெல்லாம் பண்ணது அந்த வெண்ணிலாவா இருக்கும்னு சந்தேகமா இருக்கு கண்மணி. ஏன்னா அவ இதெல்லாம் நடக்கும்போது இந்த இடத்துல நின்னுக்கிட்டு எங்கள பார்த்து நக்கலா சிரிச்சுக்கிட்டு இருந்தா" அப்படின்னு கண்மணியோட சித்தி சொல்றாங்க. அத பார்த்துட்டு இங்க கண்மணிக்கு செம கோவமாகுது. அவள சும்மா விட மாட்டேன் அப்படின்ட்டு வேகமா வர்றாங்க. வெளியில வந்தா வெண்ணிலாவே நின்னுட்டு இருக்காங்க. "என்ன கண்மணி ரொம்ப கோவத்தோட இருக்க போலக்க, எங்க கிளம்பிட்ட?" அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. "உன்ன பார்க்க தாண்டி வந்திருக்கேன்" அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா ஒரு அற அறையுறாங்க. "ஏன்டி உன்னால சும்மாவே இருக்க முடியாதா? அடுத்தவங்களுக்கு ஏதாவது தொந்தரவு குடுத்துக்கிட்டே இருக்கணுமா? எங்க அம்மா உன்ன எவ்வளவு நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஒரு பிள்ளை மாதிரி நடத்துனாங்கல்ல. அவங்களுக்கு போய் இப்படியெல்லாம் பண்றதுக்கு உனக்கு எப்படிடி மனசு வந்துச்சு?" அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கோவமா பேசுறாங்க. உடனே வெண்ணிலா இருந்துகிட்டு, "நான் என்ன பண்ணேன் கண்மணி? நான் ஒண்ணும் பண்ணலையே" அப்படிங்கிறாங்க. "நீ தான் எல்லாமே பண்ணியிருப்பன்னு எனக்கு தெரியும். இங்க பாரு இந்த மாதிரிலாம் இனிமேல் பண்ணிக்கிட்டு இருக்க வேலை வச்சுக்கிட்ட உன்ன சும்மாவே விட மாட்டேன்" அப்படின்னு கண்மணி வெண்ணிலாவை எச்சரிக்கிறாங்க. உடனே வெண்ணிலா இருந்துகிட்டு, "இங்க பாரு இதெல்லாம் நான் பண்ணாம இருக்கணும்னா, நீ எனக்கு ஒண்ணே ஒண்ணு பண்ணா போதும்" அப்படிங்கிறாங்க. உடனே கண்மணி பார்த்துட்டு இருக்காங்க. "அது ஒண்ணு என்னன்னு உனக்கே தெரியும். அன்புவ மட்டும் என்கிட்ட விட்டு குடுத்துரு. என் அன்புவ விட்டு குடுத்தேன்னா, நான் உன் வழியில குறுக்கவே இட மாட்டேன். நான் பாட்டுல போய்க்கிட்டே இருப்பேன். இல்லன்னா உன்ன சும்மாவே விட மாட்டேன்" அப்படின்னு வெண்ணிலா சொல்றாங்க. கண்மணி இருந்துகிட்டு, "ஏய் அன்பு என்னுடைய புருஷன்டி. அடுத்தவன் புருஷனுக்கு ஆசைப்படுறியே உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல?" அப்படின்ட்டு மறுபடியும் ஒரு அற அறையுறாங்க. "நீ எல்லாம் ஒரு ஆளு. உன்கிட்ட போய் நான் பேசிட்டு இருக்கேன் பாரு. போடி" அப்படின்னு சொல்லிட்டு இங்க கண்மணி அவங்க அம்மாவ கூப்பிட்டுட்டு நம்ம வீட்டுக்கு போவோம்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.